மூத்த மொழியாம் தமிழ் மொழி, அந்த மூத்த மொழியை எரித்த சிங்கள மொழி. ஆம், தமிழர்களின் மூளையை எரித்த சிங்களவர்கள் இன்று யாழ்ப்பாண நூலகம் எரித்த நாள். ஸோ இன்று எனக்கு வயது அந்த டைமில் ஆறு வயது. பக்கத்தில் இருந்த என்னால் கூட அந்த முழுசாக அந்த லைப்ரரியை பார்க்க முடியாமல் போய்விட்டது. இப்போ எங்கள்ட பிள்ளைகள் எங்கேயோ இருக்கிறோம், இவர்களுக்கு அதை பற்றி அருமைகளும் இல்லாட்டி அதை பற்றி விவரங்களும் தெரிய வாய்ப்பே இல்லை. நாங்கள் இப்படியே தான் நடக்கிற வீடியோக்கள் போடும்பொழுதுதான் ஆரேன் தமிழ் விளங்கிய சிறுவர்களோ தமிழ் விளங்கிய இங்கே பிறந்தவர்களோ இதை பற்றி அறிய வாய்ப்புகள் உள்ளது. அதாவது இந்த நூலகத்தை பற்றி நான் நடந்த கதையை சொல்லாமல் ஒரு எனக்கு தோன்றின ஒரு சின்ன ஒரு கற்பனை கதையை சொல்கிறேன். அதாவது இந்த நூலகம் வந்து தெற்காசியாவிலேயே பெரிய நூலகம் என்று சொல்கிறாங்க. அங்கே பல பழைய புத்தகங்கள், பழைய ஏட்டுச்சுவடுகள் இருந்து எரிக்கப்பட்டன. சில நேரத்தில் அதுக்குள்ள கொரோனாவுக்கு கூட வைத்தியம் பார்க்குறதுக்கு ஏட்டுச்சுவடுகள் எங்கள்கிட்ட சித்தர்கள் எழுதி வச்சிருக்கலாம். ஆனால் அந்த கர்மம் இல்லாதபடியால் இப்போ தவிர்த்து இந்த கொரோனாவில் நாங்கள் பலர் நாங்கள் உயிரிழந்திருக்கிறோம். இதுக்கு காரணம் யாருன்னு பார்த்தா சிங்க சிங்கள தேசம். ஏண்டா சிங்கள தேசத்துக்கு அதன் அருமைகள் தெரியாதபடியாகத்தான் அன்று இன இனம் அழிப்பு என்று சொல்லிக்கொண்டு அந்த ஏட்டுச்சுவடிலிருந்து பழைய புத்தகங்கள் அனைத்தையும் எரித்து துளைத்தது. அதாவது தமிழர்களின் மூளையை எரித்து துளைத்தது. இன்று வரையும் என்ற வயதில் இருக்கிறவர்களுக்கு அந்த நூலகம் முழுமையாக தெரியுமோ தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் அப்படி கொத்த நிலையில் அந்த சிங்கள அரசாங்கம் அப்போவே ஆரம்பித்து விட்டது. எங்களுக்கு தெரியாமலே அது போகணுமென்றது அதான் உண்மை. ஸோ அப்படி இருக்கிற நேரத்தில் இந்த ஒரு பெரிய இந்த ஒரு நூலகம் ஏன் யாழ்ப்பாணத்தில் மட்டும் தெற்காசியாவில் பெரிய நூலகமாக தெரியுது என்று பார்த்தீங்களா இருந்தது? ஏன் அது கொழும்பில் இல்லை, ஏன் அது சிங்கள தேசத்தில் இல்லை? ஸோ நாங்கள்லாம் அந்த குமரிக்கண்ட பழைய குடி மக்கள் என்றதும் இடக்கிட எங்களுக்கு இந்த நூலகமும் சுட்டி காட்டும். ஸோ அதை நாங்கள் புரிஞ்சு கொள்ளணும். அடுத்தது என்ற இன்னொரு குற்றச்சாட்டுன்னா என்ற ஒரு அந்த கவலை என்னென்னு பார்த்தோம்னா, அன்றைக்கு இந்த சிங்கள காடையர், சிங்கள போலீஸ், சிங்கள ஆமி இந்த இந்த நூலகத்துக்கு தீ வைக்க வரும் பொழுது எங்களுக்கென்ற ஒரு பலம் இருந்திருந்தால், அல்ல எங்களுக்கென்ற ஒரு தடுப்பு, ஒரு இராணுவம் அல்ல ஒரு கட்டமைப்பு இருந்திருந்தால் இதை நடக்க அன்றைக்கு விட்டிருப்போமா? ஸோ இதிலேருந்து நீங்கள் உலகம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது சிங்களவர்கிட்ட நாங்கள் சிங்களவருக்கு கீழே இன்னும் நாங்கள் வாழுவது அதாவது மிக்க சிறந்தது என்று சொல்ல முடியாது. ஏன்னா அவர்கள் எப்போ குரங்கு மாதிரி மனம் மாறுவார்கள்னு தெரியல. நாளைக்கும் எங்களுக்கு இந்தியா சப்போர்ட் பண்ணினா உடனே சிங்களவர் எங்களுக்கு அடிக்க துவங்குவார்கள், அல்லது சிங்களவர் எங்களோட யுத்தம் புரிய துவங்குவார்கள், எங்களை கொல்ல துவங்குவார்கள் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணினா. அப்போ திருப்பியும் இந்த உருவாக்கப்பட்ட நூலகம் திருப்பியும் எரிக்கப்படலை. ஸோ கவனிக்க வேண்டிய கட்டாயம், நாங்கள் எங்கண்ட பாதுகாப்பை எங்களுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நாங்கள் அந்த நாட்டில் வாழ முடியும். மற்றும்படி சிங்களவருக்கு கீழே வாழலாம், ஆனால் எவ்வளோ காலம் என்று யாருக்கும் தெரியாது. புரிந்து கொள்ளுங்க. இதை பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. நன்றி.